அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்று ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை 31/8/2018, விளம்பி வருடம் ஆவணி 15. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 5:15 முதல் 6 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று இரவு 8:08 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. யோகம் அமிர்த யோகம், சித்த யோகம். நட்சத்திரம் இன்று மாலை 7:41 வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் அஸ்தம், சித்திரை. இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்று உத்தியோகஸ்தர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை உண்டாகும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். புதிய வேலை பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். சுப செய்திகளால் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அஸ்வினி எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். பரணி சிந்தனைகள் மேலோங்கும். கிருத்திகை மகிழ்ச்சியான நாள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று கணவன் மனைவிக்கிடையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொள்வீர்கள். நினைத்த காரியத்தை சிறப்பாக செய்து பாராட்டு பெறுவீர்கள். பயணங்களால் திருப்தி உண்டாகும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை அன்பு அதிகரிக்கும். ரோஹிணி பெருமை உண்டாகும். மிருகஸ்ரீஷம் பாராட்டு பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று பயணங்களால் லாபம் அதிகரிக்கும். உறவினர்களின் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. செய்யும் காரியங்களில் தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன்கள் கிடைக்கும். கடந்த கால நினைவுகளால் பதற்றமான சூழ்நிலை அமையலாம். திட்டமிட்ட பணிகளை நீங்களே முடிப்பது நன்மை அளிக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகஸ்ரீஷம் லாபம் அதிகரிக்கும். திருவாதிரை விவாதங்களை தவிர்க்கவும். புனர்பூசம் பதற்றமான நாள்.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்று வாக்கு வன்மையால் காரியங்களில் அனுகூலம் ஏற்படும். வாகனம் மற்றும் வீடு சம்பந்தமான செலவு உண்டாகும். அடுத்தவர் பிரச்சனைகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மகம் அனுகூலம் ஏற்படும். பூரம் செலவு உண்டாகும். உத்திரம் அனுசரித்து செல்லவும். கடக ராசி அன்பர்களே, இன்று எதிர்பார்த்த தனவரவுகள் கைகூடும். வசதி வாய்ப்புகள் மேம்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் மறையும். பிரிந்து சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியமும் தைரியமும் உண்டாகும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். புனர்பூசம் வசதி வாய்ப்புகள் மேம்படும். பூசம் எதிர்ப்புகள் மறையும். ஆயில்யம் தைரியம் பிறக்கும். கன்னி ராசி அன்பர்களே, இன்று தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்க காலதாமதம் ஆகும். உத்தியோகஸ்தர்களுக்கு சில காரிய தடைகள் உண்டாகலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பது தாமதப்படும். புத்திரர்கள் வழியில் நிதானத்துடன் செயல்படவும். பழைய பாக்கிகள் வசூலாகும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. உத்திரம் லாபம் கிடைக்க காலதாமதம் ஆகும். அஸ்தம் தடைகள் உண்டாகும். சித்திரை பாக்கிகள் வசூலாகும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். புதியவர்களின் அறிமுகம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த வருத்தங்கள் நீங்கும். புதிய பயணங்கள் தொடர்பான செயல்பாடுகளில் அதிக கவனம் காட்டுவீர்கள். உடன் இருப்பவர்களால் ஆதாயம் உண்டாகும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சித்திரை ஆதரவான நாள். சுவாதி வருத்தங்கள் நீங்கும். விசாகம் ஆதாயம் உண்டாகும். Viruchigam ராசி அன்பர்களே, இன்று சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி கிடைக்கும். மற்றவர்களின் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. சொத்து தொடர்பான செயல்களில் நிதானம் வேண்டும். செய்யும் செயல்களில் சிந்தித்து செயல்படுவதால் நன்மை உண்டாகும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். விசாகம் வெற்றி கிடைக்கும். அனுஷம் நிதானம் வேண்டும். கேட்டை நன்மை உண்டாகும்.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று சுப செய்திகளால் குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை அமையும். பொருளாதார முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். மனதில் புதுவிதமான எண்ணங்கள் தோன்றும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் கலகலப்பான நாள். பூராடம் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உத்திராடம் உதவிகள் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, இன்று ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். திருமண முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். தொழிலில் இருந்து வந்த இடையூறுகள் நீங்கும். தொழில் வளர்ச்சி மற்றும் அபிவிருத்தி பற்றிய எண்ணங்கள் மேலோங்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். உத்திராடம் ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். திருவோணம் சுபீக்ஷமான நாள். அவிட்டம் இடையூறுகள் நீங்கும். கும்பராசி அன்பர்களே, இன்று வழக்குகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். தடை தாமதங்களை கடந்து வெற்றி காண்பீர்கள். வீண் அலைச்சல்கள் உண்டாகலாம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஆர்டர் மஞ்சள். அவிட்டம் சாதகமான முடிவு கிடைக்கும். சதயம் வெற்றி கிடைக்கும். புரட்டாதி அலைச்சல்கள் உண்டாகும். மீன ராசி அன்பர்களே, இன்று மன உறுதியும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். சொத்துக்களை அடைவதில் இருந்து வந்த தடைகள் விலகும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். குடும்ப பெரியவர்களுடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கும். வாகனங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். இன்று உங்களின் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புரட்டாதி நம்பிக்கை அதிகரிக்கும். உத்திரட்டாதி மன வருத்தங்கள் நீங்கும். ரேவதி லாபம் உண்டாகும். நன்றி.